Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல படிச்சு பட்டம் வாங்கின நாயில இருந்து பரவாச நிலையில ஆட்டம் போற நாய் வரைக்கும் மேற்கொண்டு நாய் தரையிலே சும்மிங்க போட தலைவர் தலைகீழ படுத்துட்டு ஆடன்னு பல தினம் பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷத்துக்கு பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? பூனை வாங்கி வந்துக்கிறேன்னா என்ன வாங்கி வந்துக்கிறேன்னு தெரியல. சோகமாச்சுன்னா போயிட்டு சேர் சந்துள்ள படுத்துக்குது. குளிருது, பெட்ஷீட் போத்தி விடுங்கன்னா ஏதோ தார் ரோட்டை தூக்கி சுத்தி வச்சிருக்கிறீங்க உடம்பு ஃபுல்லா. என்ன பாக்குறீங்க? கருப்பு கலர் கண்ணுக்குட்டியா நீங்க? கிட்ட பார்த்தா கண்ணுக்குட்டி மாதிரி இல்லையே, அப்படியே திரும்பி போயிருங்க. சரி ரீல்ஸ் ஒன்று எடுப்போமேன்ட்டு ஆடியோ போட்டுவிட்டு பக்கத்துல வச்சதுக்கு பகீர்னு ஆயிட்டானுங்க.
แมว ความมีไม่มากมาย จากชายที่ใส
அங்க இருக்கிற மவுசுக்கு கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்குதுங்க. இப்ப ரூம் உள்ளார வந்து ஒரு நாலு சிங்க கர்ஜிச்சுக்கிட்டு இருக்குதுல்ல, அதான் அவர் அட்டாக் பண்ற மோட்ல வந்து நிற்கிறாரு. ஒரே ஒரு வரிக்கி தான் கொடுத்த கடல்ல இருந்த மொத்த பறவையும் என் பக்கத்துல வந்து நிக்குது. நீங்க பின்னாடி போஸ்ட்ல வச்சு கேமரா எடுக்கணும்னு நினைச்சீங்க பாத்தீங்களா, அங்க நிக்கிறீங்க சார் நீங்க. அது இயற்கை வளங்கள்லாம் கீழே இருந்து ரசிச்சு ஹைட்டு பத்த மாட்டேங்குதான், அதை சேர்ல உட்கார வச்சிருக்கிறேன். எப்படியா படிச்சு சர்டிபிகேட் வாங்கியிருக்கிற, நீ வாங்கியிருக்கிறியா? நீ அங்க இருந்தே சாப்பாடு கேட்டுன்னு வருவாங்க. ஏன்னா ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுல்ல. நான் கூட ஓடி ஆடி திடீர்னு ஸ்லிம் ஆயிட்டோம் ஒரே நைட்ல நினைச்சேன். இல்ல இல்ல பதுக்கி வச்சிருக்க அடியில. நீங்க இங்க முடுக்குனீங்கன்னா போதும், அவரோட வால் அங்க நைன்டி டிகிரியில ஸ்ட்ரைட் ஆயிரும். இவன் ஓடி ட்ரிஃப்ட் போறதுக்கு நடுராத்திரி மூணு மணி தானே கிடைச்சது. நாளைக்கால வெளியே அனுப்பிச்சிருவானுங்க, நான் பேக் பண்ணிடுறேன். ஜூனு கூப்பிட்டீங்கன்னா அவெஞ்சர் படத்துல வர மாதிரி ஓடி வருவானுங்க சார். ராட் வீலரை நைட்ல வாக்கிங் கூட்டு போறதெல்லாம் எவ்வளவு கெத்தான விஷயம் தெரியுமா? என்ன காத்தடிச்சு வச்ச பலூனை பார்த்தெல்லாம் நிக்கிறான் பத்து நிமிஷம். சார் நீங்க தொடர்பு கொள்ளும் செயலி செயலியாவே இப்ப இல்லைங்க.
பாவங்க பயந்து போய் ஓடி வர கூட முடியாத அளவுக்கு டைல்ஸ் போட்டு வச்சிருக்கிறீங்களே. உன் கையால கொடுத்தா கொத்தமல்லி கூட எப்படி இனிக்குது தெரியுமா? வந்துட்டானா பங்கு போறதுக்குனே வந்துருது. அப்படியே மூஞ்சி மேல ரெண்டு குத்தனா கொத்தமல்லிக்கு தின்ன வந்துருச்சு. யார் சார் நீங்க தலைகீழ படுத்துக்கிட்டு மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்பு போட்டுனுக்கிறீங்க? உன் மூஞ்ச பார்க்கும்போதே எனக்கே தூங்கணும் போலவே இருக்குது தெரியுமா? ஒரே ஒரு பூனை குட்டியை தான் வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள் எல்லாரும் போய் பூந்துக்கிட்டு மூக்க மட்டும் நீட்டி பாக்குறானுங்க.
கடல் மேல் ஒரு துளி வீழ்ந்ததே, அதை தேடி தேடி.
இவரு மூஞ்சில கச்சிப்பை தூக்கி போட்டா அவருக்குன்னு அவ்வளவு சந்தோஷம் தெரியலையே. அவர் மழை தண்ணியில ஸ்விம்மிங் போட்டுன்னு போவாருங்க. ஐயோ ஆபீஸ்ல எவன் திட்டி தொலைச்சான்னு தெரியலையே, விடிய விடிய உட்காந்து அழுவானேவன். ஹலோ மேடம், கதவு திறங்க மேடம், கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருக்குது. அப்பாடா கதவு திறக்கிறீங்க, நல்லா இருப்பீங்க. ஏன்னா வேச்சு வச்ச உருளைக்கிழங்கு இருக்குதே.
போல யாரும் இல்லையே.
இப்ப சாதா பூனையா நடந்து வரேன்னா கொஞ்ச நேரத்துல டைனோசரா மாறுவான் பாருங்க.
It was just me, me at the.
வாங்க சார். ஐயோ கொஞ்சாதீங்க, ஐயோ கொஞ்சறதெல்லாம் இருக்கட்டும். எங்க கூட்டு போறீங்க? சமையல் அறை கூட்டு போறீங்க, வெளியே கூட்டு போறீங்களா?
நான் வெளியே.
இவனுங்களுக்கு இதுதான் பொழப்பே. ஓ படுக்கிறதுக்கு எவ்வளவு இடம் இருந்தாலும் சந்து பூந்து உள்ளதான் பூந்து படுக்கிறானுங்க.
என்னோடு வா வீடு வரைக்கும் என் வீட்டை பார்.
யாராச்சும் கொஞ்சம் வந்து காப்பாத்துங்க சார். குதிரை எல்லாம் கை கால் முளைச்சு நடந்து வந்து எனக்கு ஊசி போட வருதுங்க. ஒரே ஒரு ஃபுட்பாலை தான் தோட்டத்துல போட்டு விட்டா எகிரி எகிரி உதைக்கிறான்.
I'm fast as fuck, boy. Still fast as fuck, boy. Come get some. Do you have
பயங்கரமான கோவக்காரங்க. பக்கத்துல போனாரே நாலாவது கீரை போட்டு வர்றாரு. சரி போனா போது பசிக்குமேன்ட்டு சாப்பாடு கொடுக்க வந்தா அதை ஏன் கேக்குறீங்க? உலகத்தை வேற கோணத்துல பாக்குறான்ட்டு தலைகீழாவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
இயக்குனராரு அங்க பாரு புலம்புறாரு நூறு மில்லிய அடிச்சு.
கீழே படுக்காத படுக்காதன்னு சொல்றது எத்தனை வாட்டி சொல்றது? சோம்பேறி நாயா இருக்குது. தலைக்காணி எடுத்து போட்டு கூட படுக்க முடியாது, தலையை தூக்குப்படி.
இந்தாடா நீயே மேய் மேய்னு மேறிய, நீ அந்த இடத்துக்கு போறதுக்கான காரணம் ஸ்டூல் மாதிரி இருக்கிற என்னோட உடம்பு, என் வயிற்றுக்கு கொஞ்சம் போடுங்கிட்ட.
கூட வந்து ஒட்டிக்கிட்ட தொல்ல கழட்டி விடவும் மனசே இல்ல, என்ன கொடுமையடா.
கொழுப்பு நான் கொழுப்பு கொஞ்சம் நெஞ்ச கொழுப்பு இல்லைங்க. அவன் குட்டையா இருக்கிறான்னா அதை நடந்து நடந்து காமிக்கிறாரு.
உங்களுக்கும் இதே நிலைமை வரும். யாரு பாவமோ யாரும் விடாது, நான் சொல்றேன்.
எப்படி இந்த ஆரஞ்சு கலர் பஞ்சு மிட்டாயை தூக்குறது எங்க காணாம போயிருச்சு. அப்படியே அசையாம நின்னோன்னா எனக்கு தெரிஞ்சு திருப்பி இந்த இடத்துக்கு வரும். இவனுங்க வேற ஒருத்தவனுங்க சிரிச்சின்னு பக்கத்துல நின்னுங்கன்னு தான் என்ன பண்றாங்களோ அதை அவருக்கும் சேர்த்து பண்ணிருவாங்க. ஹேர் கலரா இருந்தாலும் சரி. இசை மழையில நனைய தயாரா இருக்கிறவங்களாம் லைன்ல வந்து உட்காருங்க. அப்படி மந்திர சக்தியெல்லாம் யூஸ் பண்ணி பறக்க வைக்க பதறி போயிட்டான் அவன். வந்து நானும் தனியா இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. குறுக்கால எதனா கை வந்துச்சு. ஆரம்பத்துல ஒரே ஒரு நாய்க்குட்டி தாங்க வாங்கினேன். சரி அவனுங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா வாங்கினேன். காலை மட்டும் ஒரு ரெண்டே கால் கிலோ தேரும் போலையா, சூப் போட்டு குடிச்சா சூப்பரா இருக்கும்ல.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
பாருங்க சார், சாமி நம்ம பாச பேசுது.
Macaroni with the chicken strips.
பாத்திரா வளைஞ்சு நெளிஞ்சு உருகி ஓடிட போற. காதலர் தினம் அதுவுமா உனத்தை வாங்கி வச்சு எங்க மானத்தையே கெடுத்துட்டான்.
ஐயோ!
அவரும் இவரும் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிறாரு. அவங்க குடும்ப கதையும் இவங்க குடும்ப கதையும் கம்பியை தாண்டி பேசிக்கிறாங்க. நல்லா வயிறார சாப்பிடணும் இந்த வயசுலாம், புரியுதா? எடுத்து சா ஐயோ சாப்பிடணும்னா உன் வயிற்றுக்கு இல்லை, என் வயிற்றுக்கு கூட.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
குழந்தைக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கியாச்சுங்க. குழந்தை தான் கிடையாது, அதுக்கு தான் இவரு தூக்கி வச்சிட்டோம் உள்ளார. ஒரே டிப்ரெஷனா இருக்குது. உன் பின்னங்கால ஒரு சப்போர்ட்டிவ்க்கு தர முடியுமா?
This one. I want this one.
பசிக்குது ஆவா, என் காது ரெண்டு பின்னி பிணைஞ்சு போயின்னு இருக்குது, பசிக்குதான்னு கேக்குற நீ. டூ பிஹெச்கே வீட்டுல கூட அத்தனை பேர் இருக்க முடியாது, ஒரு கூடுக்குள்ள அவ்வளோ பேர் இருக்கிறானுங்க.
யார் அந்த இரும்பு சாமானம் அவ்வளவு தூரத்துல வச்சிருக்கிறது? நடந்து போறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது. நம்ம தூங்குறாரு, மூக்கு இங்க, கால் அங்க, கை இங்கன்னு.
Life is very short நண்பா, always be happy.